ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். சமீபத்தில் வந்த அந்த கிங் காங் வர்சஸ் காட்ஸில்லா, இந்த monsters வர்ஸ், அப்புறம் புது புது கிரியேச்சர்ஸ், monsters ன்னு சொல்லிட்டு நிறையா படங்கள் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அந்த படத்தில் வர ஜந்துக்கள், monsters எல்லாம் வந்துட்டு யாருக்கு தெரியும், ஒரு காலகட்டத்தில் நம்ம பூமியில் வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்த உயிரினங்களாக கூட இருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா வந்து நிறையா ஆர்கியாலஜிஸ்ட், ரிசர்ச்சர்ஸு, அப்புறம் வந்து எல்லாருக்கும் காமனாகவே தெரியும், மனுஷங்க இந்த உலகத்தில் வர்றதுக்கு முன்னாடி கொடிய மிருகங்கள், டைனோசர் ஆகட்டும், இல்லை பெரிய பெரிய ஜந்துக்கள் ஆகட்டும் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்துச்சு அப்படின்றத வந்துட்டு பொதுவான ஒரு கருத்து தான் இல்லைங்களா? இது வந்து ஒவ்வொரு சைடில் ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்மளுடைய அந்த சங்க இலக்கியங்கள், இதிகாசங்கள், ஸ்பிரிச்சுவலாக பார்த்தாலும் சரி, அதே மாதிரி monsters வந்துட்டு எஸ் ஆமாம் ஒரு காலத்தில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு வந்து தியரட்டிக்கலாக ப்ரூஃபாக சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ராமாயணத்தில் கூட சீதையை ராவணவர்கள் வந்துட்டு கிட்னாப் பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது கருடர் வந்து சீதையை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்தாருன்னு சொல்லிட்டுலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ ரெண்டு சைடுமே தியரட்டிக்கலாக எஸ் ஆமாம் monsters இந்த உலகத்தில் வந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆதாரங்களாக வந்துட்டு தியரட்டிக்கலாக வந்து ரெண்டுலேயுமே இருக்குது. சூப்பர். நான் what if இந்த ரெண்டு விஷயத்துக்கும் சேர்த்தி ஒரே விஷயம் மாதிரி வந்து ஒரு ப்ரூஃபு இன்னைக்கு தேதியில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? வாவ் அப்படின்னு இருக்கா? அதுவும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட இந்தியாவில். ஸோ ஒரு மாதிரி க்யூரியஸாக இருக்குல்ல, அது எப்பட்றா அது இதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து என்னடா கண்டுபிடிச்சாங்க, கண்டுபிடிக்கப்பட்டது என்னது, அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சா, எங்கே கண்டுபிடிச்சாங்க, எதை கண்டுபிடிச்சாங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்ன்ற மாதிரி நிறைய கேள்விகளாக இருக்குல்ல. அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு விடை தான் இந்த வீடியோ. ஒரு சின்ன ஹிண்ட் மட்டும் நான் கொடுத்துட்டு போயிடுறேன். ஸோ சிவன் கழுத்தில் ஒரு பாம்பு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவலாகவும் பார்க்க போகிறோம் அந்த கதைகள் வச்சு, இன்னொன்று வந்துட்டு நிஜமாக என்ன அவங்க கண்டுபிடிச்சாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டும் கலந்த ஒரு கலவை தான் இந்த வீடியோ. பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ உலகம் பூராவே இந்த மாதிரி நிறையா ஆர்கியாலஜிக்கல் சர்வேஸு, ரிசர்ச் அதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். என்ன வந்துட்டு உள்ளே புதஞ்சிருக்கு, என்ன கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரிசர்ச்லாம் போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்தியாவிலையும் ஒரு காலகட்டத்தில் பயங்கரமாக ரிசர்ச்லாம் போயிட்டு இருந்துச்சு. நம்ம கீழடி அது கூட கண்டுபிடிச்சாங்க இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி நிறையா பக்கம் ரிசர்ச்லாம் போயிட்டு இருக்கும். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டம் எப்போன்னா 2005 காலகட்டத்தில் குஜராத்தில் கட்ச் அப்படின்னு சொல்ல போகிற ஒரு இடம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த நிறையா மைன்ஸு, சுரங்கங்கள்லாம் வந்து இருக்கிற ஒரு ஏரியா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவில் பனந்தரோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மைன். அந்த மைனில் பார்த்தீங்கன்னா சும்மா தோண்டிட்டு இருக்கும்போது எதாச்சியாக அங்கே இருந்த ஒர்க்கர்ஸுக்கு வந்துட்டு சில பல எலும்பு கூடுகள் மாதிரி, சில பல ஸ்பெசிமென்ஸ் மாதிரி, சில பல அந்த இது மாதிரிலாம் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சில தென்பட்டுருக்கு. தென்பட்டோன்னா வந்துட்டு உடனே இது என்ன ஒரு மாதிரி வழக்கத்துக்கு மாறா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தகவல் சொல்கிறாங்க. தகவல் சொன்னதுக்கப்புறம் அவங்க விரைந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் சரி இது ஏதோ பெருசாக ஒன்று மாட்டிருக்கு விஷயம்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப ஆராய்ச்சிகள் பண்ணுறாங்க, ரிசர்ச்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக பண்ணுறாங்க. பண்ணி ஃபைனலாக வந்துட்டு அதை மேலே அப்படியே டாப் ஆங்கிலேருந்து ஒரு ஃபோட்டோன்னு எடுத்து பார்க்கும்போது வந்து அவங்களுக்கே ஷாக் ஆகிடுது. அது ஒரு பெரிய சைஸ் வந்துட்டு ஒரு monster மாதிரி ஒரு பெரிய ஒரு ரிமைன்ஸ் வந்து இருக்குது அந்த இடத்துல. ஓ அப்படியே எங்கள் அப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்களே ஷாக் ஆகி அதுக்கப்புறம் அங்கேருந்து அதோட ரிமைன்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு லேபில் வச்சு ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்க. சூப்பர். இப்போ வந்துட்டு என்னதான் பார்த்தோம், what is திஸ்ன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிலாம் பண்ணுவாங்க இல்லைங்களா. நிறையா மெத்தட்ஸ்லாம் இருக்கும். இதோட வயசு எப்படி, எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இது இருந்ததுன்னு சொல்லிட்டு ரிசர்ச்லாம் பண்ணுவாங்கல்ல. அப்படி பார்க்கும்போது இனிஷியலாக வந்து அந்த கண்டெடுக்கப்பட்ட அந்த ரிமைன்ஸு கிட்டத்தட்ட 47 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி அங்கே வந்து புதஞ்சு போய் அதை வந்து இப்போ நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அந்தளவுக்கு வந்து அதுக்கு வயசு 47 மில்லியன் வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வருஷம் அப்பா, 47 மில்லியன் இல்லையா? சூப்பர். இப்போ அதை வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இனிஷியலாக அதை வந்துட்டு என்னது இது, என்னத்தை நம்ம தோண்டி எடுத்தோம்னு சொல்லிட்டு அதை வந்து ஆராய்ச்சிலாம் பண்ணி முடிவில் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெரிய சைஸ் ஒரு முதலையாக இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு இது அந்த அமைப்புகள் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது, ஒரு பெரிய சைஸ் முதலையாக இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு யூகமாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்துட்டு ஆராய்ச்சியில் வந்து இல்லை இல்லை நோ it's not crocodile, இது வந்து வேறு சம்திங் எல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி முடிவில் அவங்க எடுத்த கண்டெடுக்கப்பட்ட அந்த விஷயம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு பாம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுவும் எந்த மாதிரி பாம்பு, எப்படிப்பட்ட பாம்பு அப்படின்னா, இந்த உலகத்தில் இது வரைக்கும் கண்டெடுக்கப்பட்ட ஸ்பெசிமென்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 42 அடி பாம்பு, அதுவும் வந்து கொலம்பியாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் வந்து இருக்கிறதுலே கண்டுபிடிக்கப்பட்டதுலேயே வந்து ரொம்ப பெரிய சைஸ் பாம்பு. ஆனால் இந்த ஸ்பெசிமென் இவங்க இந்த கண்டுபிடிச்ச அந்த ஒரு ரிமைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 அடி லென்த்தில் இருக்குது. கிட்டத்தட்ட இது உயிர் வாழ்ந்த டைமில் இதுக்கு வெயிட்டாக எவ்வளோ இருந்திருக்குன்னு சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 1000 கிலோக்கும் மேலே வந்து இருந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான இந்த ருத்ரநாகம் படத்தெல்லாம் வரும் இல்லையா, ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி அந்த லெவலுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான பாம்பை தான் வந்துட்டு இவங்க இப்போதைக்கு கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த ஒரு இதுவாக நான் சொன்ன விஷயம்லாம் அதை வச்சு தான் போகுது. ஸோ இப்போது வந்து நிறையா கேள்விகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எப்படி அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்கும், அதுக்கப்புறம் எப்படி வந்து இறந்து போயிருக்குன்றலாம் கேள்விகள்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ எப்படி இறந்து போயிருக்கும் அப்படின்றதுக்கான சிம்பிள் கேள்வி என்னென்ன, சிம்பிள் ஒரு பதில் என்னவா இருக்கும்னா, பேசிக்காக வந்து டைனோசர்லாம் எப்படி அழிஞ்சு போச்சு, கிளைமேட்டிக் சேஞ்ச் ஒன்று வந்துச்சு, அந்த பாறையெல்லாம் வந்து விழுந்துச்சு இல்லைங்களா. அந்த மாதிரி ஏதோ ஒரு இயற்கை பேரிடராலேயோ இல்லை வந்துட்டு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்லாம் வந்துட்டு அதுக்கு ஃபேவரபுளாக இல்லாத டைம்லேயோ வந்துட்டு நம்ம அழிஞ்சு போயிருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு எப்படி அழிஞ்சு போய் புதஞ்சு இன்றைக்கி நம்ம அதை எடுத்து வந்து ஸ்டடி பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோன்றது ஒரு இது. இதில் இன்னொரு ஒரு க்யூரியஸான ஒரு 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 ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவ்வளோ பெரிய உருவம் இல்லைங்களா, கிட்டத்தட்ட 50 அடின்றாங்க, 1000 கிலோன்றாங்க. அப்போ வந்து இது என்ன புழு பூச்சி சாப்பிட்டு வளர்ந்துருக்கும். அப்போ இது வந்து இதுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் கீழே வந்துட்டு ஒரு அனிமலை தான் வேட்டையாடி சாப்பிட்ருக்கும். அப்படிங்கும்போது இன்னும் நிறையா இந்த பாம்பு மாதிரி வந்துட்டு வேறு சில விஷயங்கள், வேறு சில அனிமல்ஸும் வந்து அதை சுற்றி ஏரியாவில் வந்துட்டு புதஞ்சு கிடக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பேசிக்காக வந்து போக்கிமான் டிஸ்கவர் பண்ணுற மாதிரி தான். இப்போ நம்ம வந்து ஒரு 50 அடிக்கு வந்துட்டு ஒரு பாம்போட இதை வந்து நம்ம டிஸ்கவர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு இதை பிடிச்சி தேட போகும்போது மேபி இது உணவாக எதெல்லாம் சாப்பிட்டுச்சோ அதோடைய ஸ்பெசிமென்ஸும் வந்து கண்டுபிடிக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போது அதை நோக்கி தேடிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இதை பற்றி இப்போது நம்ம கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது கொஞ்சம் அப்படியே நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் சைடுக்கு வந்துட்டு போக ஆரம்பிக்கலாம்.
இவ்வளோ பெருசு, 50 அடி ஒரு 1000 கிலோ அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரலாக இன்னும் ஒரு சைடு மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஏன் வாசுகி அவங்களுடைய ஒரு படிமங்களாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்குறாங்க. யார் வாசுகி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனுடைய கழுத்தில் வந்து ஒரு பாம்பு இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்ப்போம்ல. ஸோ அவங்க தான் வாசுகி. ஸோ பாம்புகளுக்கெல்லாம் வந்துட்டு அரசன் மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் வாசுகி. அவங்களுடைய ஒரு அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த ரிமைன்ஸ் தான் வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு சைடு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ பெருசு இருக்குது, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு அது கண்டுபிடிச்ச இடம் பார்த்தீங்கன்னா குஜராத். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வாசுகிக்கான கோயில்கள் நிறையா இருக்குது. ஸோ அதனால இது கண்டிப்பாக வாசுகி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. சூப்பர். இப்போ வாசுகி யார், அவங்க எப்படி பிறந்தாங்க, எங்கேருந்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கதை வரும்ல, சாரி ஒரு கேள்வி வரும்ல, அந்த கேள்விக்கு ஒரு சின்ன கதையை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு ஊரில் ஒன்ஸ் அப்பான் டைம் பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு முனிவர் வந்து ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா காசியப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த முனிவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 மனைவிகள். ஸோ 15 ஒய்ஃப்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்காங்க. 15 ஒய்ஃப்ஸில் 2 பேருக்கு மட்டும் இன்னும் வந்துட்டு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வந்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுருக்குறாங்க குழந்தை வந்து பெற்றுக்கிறதுக்காக. அதுக்குன்னு சில வரங்கள்லாம் வாங்கி சில பிள்ளை இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க 2 பேருக்கும் வந்துட்டு இந்த முனிவர் வந்துட்டு ஓகே நான் வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் தரேன், ஒரு வரம் கேளுன்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அப்படி ஒரு சொன்னதுக்கப்புறம் அந்த கடைசி அந்த 2 மனைவிகள் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதில் ஒருத்தவங்க பேர் வந்து கத்ரு, இன்னொருத்தவங்க பேர் வந்துட்டு வினதை. இதில் வந்து வரம் கேளுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கத்ரு என்ன வரம் கேட்குறாங்கன்னா, எனக்கு வந்து ஒரு 1000 குழந்தைங்க வேணும், ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்துட்டு குழந்தைங்க வேணும், எனக்கு அதுக்கு வந்து நீங்கள் வரம் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே முனிவரும் வந்து okay 1000 kids take it அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த பக்கம் வரம் கொடுத்துட்றாரு. இன்னொரு பக்கம் வினதை இருக்காங்க பார்த்தீங்களா. வினதை வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு 1000 குழந்தைகள்லாம் வேணாம் சுவாமி, எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு குழந்தை போதும். ஆனால் அந்த 2 குழந்தை வந்துட்டு இந்த 1000 குழந்தைகளுக்கு என்ன ஒரு பலம் என்ன ஒரு ஆற்றல் இருக்குமோ அதெல்லாம் சேர்த்தி எனக்கு 2ஆக கொடுத்துருங்கப்பா, எனக்கு அவ்வளோலாம் வேணாம்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, அதுக்கும் நம்ம முனிவர் காசியப்பர் வந்து ஓகே கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் கொடுத்துட்றாங்க. அப்புறம் கிளம்பியும் போயிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 1000 குழந்தைங்க கேட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அதாவது கத்ரு அவங்களுக்கு 1000 முட்டைகள் கொடுக்கப்படுது. இந்த பக்கம் 2 குழந்தை கேட்ட இவங்களுக்கும் வந்து ஒரு 2 முட்டை கொடுக்கப்படுது. ஸோ அப்படியே டைம் பாஸ் ஆகுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கத்ருவோடைய அந்த 1000 முட்டைகளும் ஒவ்வொன்றா வந்து பொறிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதிலிருந்து தான் வந்து நம்மளுடைய வாசுகியும் வந்து அந்த ஒன் ஆஃப் the தௌசண்டில் one of the முட்டை தான் வந்து வாசுகின்னு சொல்கிறாங்க. அண்ட் அந்த மற்ற முட்டைகள்லாம் வந்துட்டு நிறையா இந்த ஆதிசேஷன் அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்துட்டு ஒவ்வொருத்தராக வந்து அதில் வந்தாங்கன்னு சொல்லிட்டும் கதைகள் சொல்லப்படுது. ஸோ இப்போ அவங்க சைடு வந்து 1000 பொறிச்சாச்சுங்களா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய வினதையோடைய 2 முட்டை வந்து இன்னும் பொறிக்கவே இல்லை. வினதைக்கு என்னென்னா வந்துட்டு ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு. என்னடா உனக்கு கத்ரு உனக்கு பொறிச்சிருச்சு, எனக்கு பொறிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, கடுப்பில் போயிட்டு ஒரு முட்டை இன்னும் வளரவே இல்லை, கொஞ்சம் தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அந்த முட்டையை போட்டு உடச்சி பார்த்துட்றாங்க. பார்த்தா உள்ளே வந்துட்டு ஒரு மாதிரி இன்னும் ஃபுல்லாக டெவலப் ஆகாத ஒரு ஃபீட்டஸாக ஒரு குழந்தையாக வந்து ஒருத்தங்க இருக்காங்க. பார்த்தோன்னா வந்து இவங்களுக்கு ஷாக் ஆகிடுது. உடனே இப்போ இந்த குழந்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வினதைக்கு வந்து ஒரு சாபம் கொடுத்துட்றாங்க. நீ வந்துட்டு அவன் மேலே வந்து இருக்கிற ஈகோனால தானே வந்து என்னை வந்து இப்படி நீ பாதிலே நீ உடச்சி விட்ட. ஸோ நீ என்ன பண்ணுற, இனிமேல் வந்து நீ காலம் முழுக்க அவங்களுக்கு வந்து நீ வந்து அடிமையாக தான் இருக்கணும், அப்படி கதுருக்கு நீ வந்து அடிமையாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துட்றாங்க. அப்படி சாபம் கொடுக்கப்பட்டது யாரால் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேர் தான் வந்துட்டு வருணன் சொல்கிறாங்க. யார் வருணன் அப்படின்னா, நாளை பின்ன இந்த வருணன் தான் இங்கேருந்து கிளம்பி போயிட்டு சூரிய பகவான்கிட்ட வந்துட்டு அடி சேர்ந்து, ஸோ சூரிய பகவானுக்கு வந்து தேரோட்டியாக வந்து வரார். ஸோ பேசிக்காக சூரிய பகவானோட தேரோட்டி தான் வந்து இந்த வருணன். ஸோ இப்போ வந்து வினதையோடைய ஒரு முட்டை அதுலேருந்து வந்த ஒரு கிட்ட வந்து ஒரு குழந்தைய பற்றி நம்ம பார்த்தாச்சு. இன்னொரு குழந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் நம்மளுடைய கருடர். ஸோ பேசிக்காக இன்னொரு பக்கம் வருணன், இன்னொரு பக்கம் வந்து கருடன்னு சொல்லிட்டு வருணா கருடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஃபார்ம் ஆயிடுறாங்க. ஸோ இதுதான் கொஞ்சம் நம்மளுடைய வாசுகியோட பிரதர்ஸு, சிப்ளிங்ஸு, அப்புறம் கசின்ஸு, அவங்கள பற்றின கதையெல்லாம், அவங்க அப்பா அம்மா யாருன்ற விஷயங்கள்லாம். ஸோ அதுக்கப்புறம் வாசுகி வந்து சிவனை போய் அந்த ஒரு கதை இருக்கும், சிவன் சிவனோட சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பாற்கடல் கடந்த கதையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் நிறையா அப்படியே போயிட்டுருக்கோம், அதெல்லாம் விட்டுருவோமே, இப்போதைக்கு இது தெரிஞ்சால் போதும். ஸோ ஃபைனலி இதுதான் வந்து வாசுகி பற்றின ஒரு சின்ன ஒரு கதை. இது போக பார்த்தீங்கன்னா வந்து உத்தரகாண்ட்னு நினைக்கிறேன், உத்தரகாண்டில் வந்து ஒரு கோயில் இருக்கான் சேம் இந்த வாசுகி அவங்களுக்கு. இதுவும் வந்துட்டு இதுக்கான ஒரு ப்ரூஃப்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த ஏரியாவில் மக்கள்லாம் என்ன வந்துட்டு அவங்க நம்புறாங்க அப்படின்னா, அவுரங்கசீப் இருக்கார் இல்லைங்களா, நம்ம இவர் முகல் எம்பரர். ஸோ அவர் ஒரு டைம் வந்து அந்த கோயிலெலாம் இடித்து ஒரு மசூதி கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பிளானோட வரும்போது இந்த ஒரு பர்டிகுலர் டெம்பிளை மட்டும் வந்து இடிக்க வந்துட்டு அவரே வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்காரு. பட் ஆனால் இடிக்கவே முடியல. ஆளாக வச்சு ட்ரை பண்ணியிருக்காரு, ஆளை வச்சு ட்ரை பண்ணி ஒன்று இடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் இவரே கிளம்பி வந்து இடிக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ணும்போது தான் வாசுகி அவங்க வந்துட்டு ரூபம் காமிச்சு, அவங்க வந்துட்டு அவதாரம் காமிச்சு, அவங்க வந்துட்டு அவுரங்கசீப்பை வந்துட்டு பயந்து விரட்டி அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டும் அவங்க சைட்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா கதைகள்லாம் சொல்லப்படுது. அவங்க இந்த மாதிரி வந்துட்டு வாசுகி அவர்கள் வந்து இந்த இங்கே நாகப்பட்டினம் இருக்குது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். ஸோ அங்கே வந்து வந்து தவம் இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த இடம் வந்து இப்போவும் வந்து கோயிலாக கட்டப்பட்டு இப்போவும் வந்து கும்பிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டும் சில பல கதைகள்லாம் சொல்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே ஃபைனலி இன்னைக்கு 2005ல் கண்டெடுக்கப்பட்ட அந்த ஒரு ஸ்பெசிமன், அந்த ஒரு இது பார்த்தீங்கன்னா வந்து வாசுகி தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஸ்ட்ராங்காக நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் சும்மா இது வாசுகின்னு போட்டாலே போதும், நியூஸில் பார்த்தா இதான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, இதுதான் அந்த வாசுகின்னு சொல்லிட்டுலாம். ஸோ இதுதான் அவங்களாம்லாம் தெரியாது. பட் என்னதாலும் ஒரு காலகட்டத்தில் நம்மளாம் சொல்லுவோம் இல்லைங்களா, குரங்குலேருந்து வந்து மனுஷன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதை வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியா அப்படின்னு ஒரு மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி தான் இந்த விஷயம் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம் இந்த அனுநாக்கிஸ் கேள்விப்பட்டோம்னா அது இன்னொரு வீடியோ நம்ம பார்ப்போம். அனுநாக்கிஸ் வந்து பேசிக்காக வந்து ரெப்டைல் இனத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்படின்னு இருக்க பட்சத்தில் ஏன் நம்ம வந்து பாம்புகள்லேருந்து எவால்வ் ஆகி மனுஷன் வந்திருக்கக்கூடாது? ஓகே, சயின்டிஃபிக்காக பார்த்தா அது எப்படா வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து ஏன் மேஜிக் பவர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதாலேயே வந்துருக்கூடாதுன்றது ஒரு சின்ன ஒரு கேள்வியாக என் மைண்டில் எழுது. கிறுக்குத்தனமான கேள்வின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. So yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until thank you, bye bye.